ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு நாள் மட்டும் ஹாஸ்பிட்டலில் தந்த ஃபுட்டை எடுத்தேன். வீட்டில் தான் புறான்னு பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கும் என்னை பார்க்க புறா வந்துடுச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து brown bread, omelette, honey jam, அப்புறம் கார்ன்ஃப்ளேக்ஸு, மில்க்கு, அப்புறம் பியர் ஃப்ரூட் இருந்துச்சு. ஆஃப்டர்நூன் லன்ச் வந்து இந்த ஜிர்ஜிர் சாலட்னு ஒன்று தருவாங்க, தந்தாங்க. அப்புறம் சூப் இருந்துச்சு. அடுத்து வந்து இந்த மந்தி ரைஸ் மாதிரி, அப்புறம் சிக்கன் போன்லெஸ் இருந்துச்சு. அப்புறம் வெஜ்ஜு சால்னா மாதிரி, இங்கே வெஜ் சலோனாம்பாங்க, அது இருந்துச்சு. இதுதான் வந்து லன்ச்சு. அடுத்து டின்னருக்கு வந்து ஒரு சிக்கன் டிக்கா, சப்பாத்தி, கோவக்காய் கூட்டு, அப்புறம் லென்டில் சூப்பு, அப்புறம் குக்கும்பர் இருந்துச்சு. இதுக்கு இடையில morning and evening coffee, tea, ஸ்நாக்ஸும் வந்துச்சு. சிக்ஸ் டேஸ் இருந்தேன். ஆர்வமாக மொதல் நாள் மட்டும் ஷூட் பண்ணேன். இப்போ டைஃபாய்ட்லேருந்து ரெக்கவர் ஆகி நார்மல் ஆகிட்டேன். Thanks for வாட்சிங்.